பச்சை மந்திரிக்கும் அன்னஞ்சை கொசக்குடியில் அக்கனி சூளையிலே அவதரித்த மாயவளே ஜக்கம்மா துட்டிச்சி முத்தாளம்மா ஒச்சையம்மா வழக்காரி வழக்கரை சுடுகாட்டுக்கால் சாமகோடா இடுகூட்டழைப்பு கோடி வந்து உக்கணிக்கணும் தாயி. வணக்கமுங்கோ. நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக நிறைய மாந்திரீக பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருக்கோம். நேரடி பயிற்சிகளும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் வழி பயிற்சிகளும் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு ஐயா நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் மாந்திரீகம் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் நிறைய அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு போதுமான கால அளவு இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேரடி பயிற்சி வகுப்புகள் வந்து கொடுக்க முடியல. நான் எல்லோருக்கும் அதே தான் நான் வந்து பதிலாக நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க வாட்ஸ்அப் வழி மாந்திரீக பயிற்சி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நூற்றி எட்டு நாள் கிளாஸ் முடிஞ்சது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி பாதியாக வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முழு நேரமாக நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் பயிற்சியில் கலந்துக்கிறதா கலந்துக்கலாம். இந்த பயிற்சியானது நூற்றி எட்டு நாள் கிளாஸு. நூற்றி எட்டு நாள் கிளாஸை பொறுத்தளவு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். வசியம் முதற்கொண்டு மாரணம் வரை, அதாவது பார்த்திங்கன்னா வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய எட்டு கலை. இந்த எட்டு கலைகளுக்கு உண்டான ஆதி முதல் அந்தம் வரை அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மலையப்ப கோடாங்கி பட்டவனுடைய வழி வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறையில் நம்ம மாந்திரிக பயிற்சி வகுப்புகள் செய்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயிற்சி வகுப்புகளும் கொடுத்துட்டு வரோம். கால அளவு இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வாட்ஸ்அப் வழி பயிற்சி வகுப்புகள் மட்டும் கொடுத்துட்டு வரோம். ஐயா நான் முழுமையான மாந்திரிகை கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, மாந்திரிகத்தை தொழிலாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த நூற்றி எட்டு நாள் வாட்ஸ்அப் வழி மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அம்மா ஜக்கம்மா காளியினுடைய விக்கிரகம், மாந்திரிக வேலையை செய்வதற்குண்டான எட்டு கட்டுமை, அதாவது கோடாங்கிமை என்று சொல்லக்கூடிய எட்டு கட்டுமை, குருதீட்சை, குருகாணிக்கை அனைத்து மாணவர்களுக்கும் உடற்கட்டு போட்டு நம்ம பயிற்சி முடிந்தவுடனே நம்மளுடைய மாணவர்களை நேரில் வர வச்சு நம்ம கொடுக்க இருக்கோம். முழுமையான மாந்திரிகத்தை கற்றுக்கணும், முழுமையான கற்றுக்கிட்டு முழுமையான தொழில் ரீதியாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் ஆண் பெண் பாலின பாகுபாடு கிடையாது. இந்த பயிற்சி பாடங்கள் அனைத்தும் உங்களுக்கு வீடியோ பதிவுகளாக அனுப்புவோம். நீங்கள் நேரம் கிடைக்கும்போது எடுத்து வச்சு எழுதிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக அதற்குண்டான விளக்க முறைகள் சொல்லிக் கொடுப்போம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க தான் இந்த நம்ம வீடியோ பதிவே போடுறோம்.
நம்மக்கிட்ட கேட்ட மாணவர்கள் யாராக இருந்தாலும் இனி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துட்டு இந்த நூற்றி எட்டு நாள் மாந்திரீக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் என்னுடைய WhatsApp number nine three four five six two nine two zero four இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ண வேணாம். என்னுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் ப கலந்து கொள்வதற்கு முன்பாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா வசியம் முதற்கொண்டு மாரணம் வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய முறைகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் இலவசமே ஃபஸ்ட்டு கற்றுக்கங்க. அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். சரிங்களா? விருப்பப்படக்கூடியவங்க நம்மை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாணவர்கள் ஆல்ரெடி நம்மகிட்ட மாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நிறைய கொடுத்துருக்கோம். அதில் ஏதேனும் ஒன்றில் கலந்துருக்கக்கூடியவர்களுக்கு பயிற்சி கட்டணம் ஐயாயிரத்தி ரூபாய். புதிதாக இப்போ தாங்க நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு வரக்கூடிய அன்பர்களுக்கு பயிற்சி கட்டணம் பத்தாயிரத்தி ஒரு ரூபாய். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.